வணக்கம், இது நம்ம பிஆர்எல் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போச்சம்பள்ளி. நம்ம வந்து ரெகுலராகவே டூ இயர்ஸா யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்துட்டு நம்மளுக்கு ஆப்பிள் மேக் ஓஎஸ் இருக்கிற லேப்டாப் ஒன்று ட்ரைனிங்காக வாங்கி தாங்க சொல்லி ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாரு. அது பேஸ் படி அவங்க ஐ ஃபைவ் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஐ செவன் வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஐ ஃபைவ்க்கும் ஐ செவனுக்கு வந்து ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட் டிஃப்ரெண்ட் தான் வருது. ஸோ I செவனே வாங்கிட்டோம். ஐ செவனோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா இன்டெல் ஐ செவன் ப்ராசஸர் இது. சிக்ஸ்டீன் ஜிபி டிடிஆர் ரேம் வருது, டிடிஆர் த்ரீ ரேம் வருது, two fifty six S S D hard disk வருது. அது கூட வித் வைஃபையும் வருது லேப்டாப்ல. அது சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி எக்ஸ்ட்ரா வருது, ஹெச்டிஎம்ஐ கேபிள் வருது, சி டைப் சார்ஜரும் போட்டுக்கலாம், ஐஃபோன் சார்ஜரும் போட்டுக்கலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரீஃபர்பிஷ்டு லேப்டாப் மேக் ஓஎஸோட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் ஆன்லைனில் காட்டுது. நம்ம வந்து ஆனால் நம்ம வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்கே இது சேல் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி என்ன ஹை கான்ஃபிகரேஷன் லேப்டாப் வந்து உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்பெசிஃபிகேஷனோட வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சிஸ்டமோ லேப்டாப்போ பிரிண்டரோ எது வேணாலும் உங்களுக்கு அந்த ஆர்டர் பேஸ் படி வாங்கி தரோம். அது இல்லாம நம்ம நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா கீபோர்டு, மவுஸு, லேப்டாப்புக்கு தேவையான அசசரிஸு, பிரிண்டருக்கு தேவையான இங்க்ஸு எல்லாமே கிடைக்கும். அது வந்து நம்ம குறைந்த விலையிலும் பெஸ்ட் ப்ரைஸாகவும் நல்ல குவாலிட்டியோட வாங்கி தரோம். நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். நம் பிஆர்எல் காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.